Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by BHARATHI EDUCATIONAL INSTITUTION, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
அன்பு நண்பர்களே, இனிய வணக்கம். நாள்தோறும் நாயன்மார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாயன்மார் முருக நாயனார். இவர் சோழ நாட்டை சேர்ந்தவர். பிறந்த ஊர் திருப்புகலூர். இவ்வூருக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சு? உயிர்கள் பிறவி துன்பத்திற்கு அஞ்சி புகலடையும் ஊர். எனவே நம் முன்னோர்கள் திருப்புகலூர் என பெயர் வச்சிருக்காங்க. இந்த ஊர்ல இருக்கிற கோவிலுக்கு வர்த்தமானீஸ்வரம் என்று பெயர். இந்த ஊர்ல வாழ்ந்த அந்தணர் குலத்தைச் சேர்ந்த ஒரு அடியவர் தான் முருக நாயனார். இவருடைய செயல்பாடுகள் மிக எளிமையானவை. அதாவது செயற்கரிய செயல்களை செய்து எம்பெருமானை அடைந்த பெருமக்கள் ஒருபுறம், எளிய செயல்கள் செய்து அன்றாட வாழ்வில் தங்கள் கடமைகளை செய்வதன் மூலமாக எம்பெருமானின் அருளை பெற்றவர்கள் மறுபுறம். நம்மால் அரிய செயல்களை செய்ய முடியாவிட்டாலும் கூட நம்மால் முடிந்ததை செய்தாலும் இறைவன் நமக்கு அருள் புரிவார் என்பதை காட்டுவது முருக நாயனாரின் வரலாறு. அவருடைய செயல்பாடுகள் என்ன? அதிகாலையிலேயே எழுவார். மலர்களில் வண்டுகள் தேன் அருந்துவதற்கு முன்பாக மலர்கின்ற பருவத்திலுள்ள மந்தாரம், கொன்றை, செண்பகம் முதலிய மரங்களில் மலர்கின்ற பூக்களையும், அலரி, முல்லை, சம்மங்கி போன்ற கொடிப்பூக்களையும், தாமரை, நீலோற்பவம் போன்ற நீர்ப்பூக்களையும், செம்பருத்தி, அரளி, நந்தியவர்த்தம் போன்ற செடி பூக்களையும் வகை வகையா பிரித்தெடுத்து கூடைகளில் போட்டுக்குவார். எந்த பூவை மாலையா தொடுக்கலாம், எதை அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம், எதை சரமா தொடுக்கலாம், எந்தெந்த பூக்களை சேர்த்து மாலையா பண்ணலாம்னு கலைநயமா யோசிச்சு பஞ்சாட்சரம் சொல்லிக்கிட்டே பூவை கட்டுவார். கோவை மாலை, இண்டை மாலை, பக்தி மாலை, கொண்டை மாலை, சரமாலை, தொங்கல் மாலை என பல்வேறு விதமான மாலைகளை தொடுப்பார். சுவாமியின் 6 வேளை பூஜைக்கும் 6 விதமான வித்தியாச வித்தியாசமான பூமாலைகளை கட்டுவார். இப்படி மலர் மாலைகள் கட்டினதுக்கு அப்புறம் கோவிலுக்கு எடுத்துட்டு போய் 6 வேளைக்கும் வர்த்தமானீஸ்வரருக்கு அந்த மாலைகளை சூட்டி சுவாமியின் அழகை கண்ணீர் மல்க பார்த்து உருகுவார். இப்பணி ஒரு நாளல்ல, இரு நாளல்ல, ஆண்டுதோறும் தொடர்ந்தது. இவரை பற்றி கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சிவனருட்செல்வர் என்ற நூலிலே சொல்கிற போது மலர்பணி செய்த மாதவர் என்று முருகநாயனாரை பற்றி கூறுகின்றார். பெரியாரை துணைக்கோடல் என்பது போல நல்லவர்களை நண்பராக்கிக் கொள்ளுதல் என்னும் விதமாக இவர் திருஞான சம்பந்தரின் நண்பராகவும் திகழ்ந்திருக்கிறார். அரணாரிடம் அளவற்ற பக்தியுள்ள முருகநாயனார் சிவனடியார்களுக்காக சிறந்த மடம் ஒன்றை கட்டினார். அத்திருமடத்திற்கு திருஞான சம்பந்தர், அப்பர் போன்ற சைவ சன்மார்க்க தொண்டர்கள் எழுந்தருளி உள்ளார்கள். இறுதியில் திருநல்லூரில் நடந்த திருஞான சம்பந்தரின் திருமண வைபவத்தில் கலந்து கொள்ள முருகநாயனாரும் சென்றார். இறைவன் அருளிய பேரொளியிலே திருஞான சம்பந்தர் புகுந்த போது முருகநாயனாரும் ஜோதியில் கலந்தார். நிலையான பேரின்ப வாழ்வை பெற்றார். இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார். துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு இறைவனை அடைதல் என்று ஒரு வழி இருந்தாலும் பக்தி மட்டுமே செய்து இறைவனை அடைதல் என்ற வழியில் வந்த நாயன்மார்தான் இந்த முருக நாயனார். எத்தனை மலர்கள் உள்ளன இந்த உலகத்துல, அத்தனையும் நமக்காகும் அப்படின்னு அவர் நினைக்கல. சிவனுக்காகும்னு மலரெல்லாம் சிவமாக பார்த்தவருக்கு இறைவன் கொடுத்த அற்புதமான பரிசுதான் இந்த நாயன்மார் அப்படிங்கிற ஒரு தகுதியான பதவி. செய்யும் வேலையிலே அவர் எல்லை கண்டவர். இது போல பக்தி செய்தவர்களை பார்த்து இனி நாம் சிவபெருமானை வழிபடுகின்ற பொழுது அன்போடு நெகிழ்ந்த பக்தியோடு வழிபட்டால் நிச்சயமாக பெருமானுடைய அருள் நமக்கும் கைகூடும். மீண்டும் மற்றொரு நாயன்மார் கதையில் சந்திப்போம். நன்றி.